ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீபாதுகா ஸகஸ்ரம். ஏ பாதுகையே, ஸ்ரீ பெருமாளுடைய திருமேனியில் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொருவர் இருக்கிறார்கள். திருமார்பில் மகாலட்சுமி இருக்கிறாள். திருநாபியில் பிரம்மா இருக்கிறார். வலது பக்கத்தில் சிவன் இருக்கிறார். நீ திருவடியிலே இருக்கிறாய். நீ இருக்கிற இடமான திருவடியைத்தான் எல்லாரும் தியானிக்கிறார்கள். ஒரு ராஜா எல்லா பரிவாரங்களுடன் ஓர் இடத்திற்கு போகிறான். ராஜா எங்கே இறங்கி இருக்கிறானோ அந்த இடத்திற்கு தான் எல்லாரும் வருகிறார்கள். அந்த மாதிரி ஆழ்வார் திருவடிகளை கொண்டாடியபடியால் எல்லாரும் அந்த திருவடியை கொண்டாடுகிறார்கள். ஏ பாதுகையே, உன்னை யார் பக்தியோடு தலையில் சாதித்து கொள்கிறார்களோ அவர்கள் ஆகாசத்தில் மிக வெளுப்பாயும் பெரியதாயும் இருக்கிற ஹம்ச பக்ஷியாவது காளையிலாவது ஏறிக்கொண்டு சஞ்சரிக்கிறார்கள். அதாவது பிரம்ம பட்டமாவது சிவன் பட்டமாவது வருகிறது. நல்ல ஆச்சாரியர்களிடத்தில் பக்தி பண்ணினால் பிரம்ம பட்டம் முதலானவை வெகு சுலபமாய் கிடைக்கும். மோட்சமே வருகிற போது மற்றவை வரும் என்பதை பற்றி கேட்க வேண்டுமா? அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.